வணக்கம். பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ், பரபரப்பான ஹைவேகள் மாதிரி பிரம்மாண்டமான சொத்துக்கள்ல நாமளும் முதலீடு செய்யறதுக்கு ஒரு அருமையான வழி இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் REITs மற்றும் InvITs. வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், நீங்க அடிக்கடி போற ஒரு பெரிய ஷாப்பிங் மால்ல உங்களுக்கும் ஒரு சின்ன பங்கு இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இல்லனா ஒரு முக்கியமான ஹைவேல வர்ற வருமானத்துல உங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்குதுன்னா, இதெல்லாம் நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு எட்டாத ஒரு விஷயம் தானே நம்ம இவ்ளோ நாளா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த கதை இப்போ மாறிடுச்சு. நம்மளோட அந்த கனவை நனவாக்க வந்த ஒரு முதலீட்டு முறை தான் இந்த REITs மற்றும் InvIT. இது நம்மள மாதிரி சாதாரண முதலீட்டாளர்களுக்கு கூட பெரிய பெரிய சொத்துக்கள்ல ஒரு சின்ன பங்காவது வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உருவாக்குது. இன்னைக்கு நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல REITs மற்றும் இன்விட்ஸ்னா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதுல இருக்கிற நல்லது கெட்டது என்ன, உங்க மனசுல இருக்கிற சில முக்கியமான கேள்விகளுக்கான பதில்கள், அப்புறம் கடைசியா சில முக்கிய குறிப்புகள். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல REITs மற்றும் இன்விட்ஸ்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். இத ஒரு பெரிய கேக் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த முழு கேக்கையும் நம்மளால வாங்க முடியலனாலும் அதுல ஒரு சின்ன ஸ்லைஸ் நமக்கு கிடைக்கிற மாதிரி தான் இந்த முதலீடும். ரீட் அப்படின்னா ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். இது என்ன பண்ணும்னா, பல முதலீட்டாளர்கள் கிட்ட இருந்து பணத்தை ஒன்னா சேர்த்து அந்த பணத்தை வச்சு பெரிய பெரிய வருமானம் தரக்கூடிய ரியல் எஸ்டேட் சொத்துக்களை வாங்கி நிர்வகிக்கும். இன்னும் எளிமையா சொன்னா, ஒரு பெரிய பில்டிங்கை வாங்க பல பேர் சேர்ந்து பணம் போடுற மாதிரி தான். அதுலேருந்து வர வாடகையில உங்களுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். என்ன மாதிரி சொத்துக்கள்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க, பெரிய ஷாப்பிங் மால்கள், IT park மாதிரி பிரம்மாண்டமான ஆபீஸ் பில்டிங்ஸ், பெரிய குடோன்கள்னு பல வகைகள்ல முதலீடு செய்வாங்க. இந்தியாவுல Embassy office parks, Mindspace business parks மாதிரியான ரைட்ஸ் எல்லாம் ரொம்ப பிரபலம். அடுத்து InvIT, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். இதுவும் கிட்டத்தட்ட ரீட் மாதிரியே தான். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், இவங்க ரியல் எஸ்டேட்டுக்கு பதிலா நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியமான பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்கள்ல முதலீடு செய்வாங்க. அது என்ன மாதிரியான திட்டங்கள்னு பாத்தீங்கன்னா, நம்ம டெய்லி பயன்படுத்துற டோல் வசூலிக்கிற ஹைவேக்கள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கரண்ட் கொண்டு போற பவர் லைன்ஸ், பைப் லைன்ஸ், இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸ். இதுக்கு IRB InvIT fund, India grid trust, இதெல்லாம் இந்தியாவில இருக்கிற சில உதாரணங்கள். சரி, இது என்ன எதுல முதலீடு பண்ணுதுன்னு பார்த்துட்டோம். ஆனா இது எப்படி வேலை செய்யுது? நாம போடுற பணம் எப்படி வேலை செஞ்சு நமக்கு வருமானத்தை கொண்டு வருது? வாங்க, அத பத்தி இப்போ தெளிவா பார்க்கலாம்.
இது ரொம்ப நேரடியான ஒரு ப்ராசஸ் தான். முதல்ல நம்மள மாதிரி இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பணம் போடுறோம். அடுத்து அந்த பணத்தை வச்சு ஃபண்ட் மேனேஜர்ஸ் நல்ல சொத்துக்களையோ இல்ல திட்டங்களையோ வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த சொத்துக்கள்ல இருந்து வாடகை மூலமாவோ இல்ல திட்டங்கள்ல இருந்து டோல் மாதிரி பணப்புழக்கம் மூலமாவோ வருமானம் வருது. அந்த வருமானத்தை நமக்கெல்லாம் பிரிச்சு கொடுக்கறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த யூனிட்களை நம்ம பங்குகளை போலவே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்ல எப்ப வேணும்னாலும் வாங்கலாம், விற்கலாம்.
எந்த ஒரு முதலீடா இருந்தாலும் அதுல பிளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும் இல்லையா? அதனால இப்போ இதுல இருக்கிற இரண்டு பக்கத்தையும் நாம சமநிலையோடு பார்க்கலாம்.
நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க ரொம்ப சின்ன தொகையில ஆரம்பிக்கலாம். ஷேர்ஸ் மாதிரி ரொம்ப எளிதா வாங்கி விற்கலாம். இத நிர்வகிக்க திறமையான மேனேஜர்ஸ் இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல சில ரிஸ்கும் இருக்கு. மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏத்த மாதிரி இதோட விலையும் ஏறி இறங்கும். வட்டி விகிதங்கள் மாறும்போது இது பாதிக்கப்படலாம். சில சமயம் நாம நினைச்ச அளவுக்கு அந்த ஹைவேல வண்டிங்க போலன்னா வருமானம் குறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி திட்டத்திலையும் சில அபாயங்கள் வரலாம்.
இந்த அட்டவணை பாத்தீங்கன்னா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு புரியும். பாருங்க, ரீட்ல வருமானம் வாடகையில இருந்து வருது, ரிஸ்கும் ஓரளவுக்கு மிதமானது. அதாவது ஒரு நல்ல ஏரியால இருக்கிற வீட்டுக்கு வர்ற வாடகை மாதிரி பெரும்பாலும் ஸ்டேபிளா இருக்கும். ஆனா இன்விட்ல வருமானம் அந்த ப்ராஜெக்டோட செயல்பாட்டை பொறுத்தது. அதனால ஆபத்தும் கொஞ்சம் அதிகம். ஒரு புதுசா ஆரம்பிக்கிற பிசினஸ் மாதிரி ஜெயிச்சா லாபம் அதிகம், ஆனா நிச்சயமில்லாத தன்மையும் கொஞ்சம் கூடவே இருக்கும்.
சரி, இப்போ உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற சில காமன் கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம். ரெடியா? முதல் கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. நான் முதலீடு பண்ணிட்டேன், எனக்கு எப்படி பணம் திரும்ப கிடைக்கும்? உங்க வருமானம் குறிப்பிட்ட கால இடைவேளையில, அதாவது காலாண்டுக்கோ இல்ல அரையாண்டுக்கோ உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே டைரக்டா வந்துரும். REITs ரீட்ஸ்ல வாடகை வருமானத்திலிருந்தும் இன்விட்ஸ்ல டோல் மாதிரி திட்டங்கள்ல இருந்து வர பணப்புழக்கத்துல இருந்தும் உங்களுக்கு பங்கு கிடைக்கும்.
அடுத்த கேள்வி, ஒரு ஸ்டாக்கோட விலை ஏறி இறங்குற மாதிரி நான் வாங்குற இந்த யூனிட்களோட விலைய மாறுமா?
ஆமாங்க, நிச்சயமா மாறும். சந்தையோட நிலவரம், வட்டி விகிதங்கள், அந்த சொத்தோட செயல்பாடு இதெல்லாம் பொறுத்து யூனிட்டோட விலை ஏறும், இறங்கும். அதனால உங்களுக்கு வர்ற டிவிடெண்ட் வருமானம் மட்டும் இல்லாம யூனிட் விலை உயர்றது மூலமாவும் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ ஒரு பெரிய டவுட் வரும். நாம ஒரு வீடு இல்ல நிலம் வாங்கினாலே சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணும்னு தலை சுத்திடும். இங்கேயும் அந்த மாதிரி ஏதாவது கட்டணுமா?
இல்ல, இதுல இருக்கிற மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே இதுதான். சொத்து வரி, மெயின்டெனன்ஸ் செலவுன்னு எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் அந்த நிர்வாகமே பாத்துக்கும். உங்க பொறுப்பு நீங்க வாங்கின யூனிட்களோட மட்டும்தான். சூப்பர் இல்ல? சரி, நாம இப்போ இந்த விளக்கத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம்.
இதிலிருந்து நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை இப்போ டக்குன்னு ஒரு தடவை பாத்தரலாம். நாம கத்துக்கிட்டதுல இருந்து நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில விஷயங்கள். முதல்ல, ஒரு முழு சொத்தையும் நீங்களே வாங்க வேண்டிய அவசியம் இல்லாம அதுல முதலீடு செய்ய முடியும். ரெண்டாவது, உங்க வருமானம் வாடகை அல்லது திட்டங்களோட பணப்புழக்கத்திலிருந்து நேரடியா வருது. மூணாவது, இது பங்குகளை போலவே ரொம்ப எளிதா வாங்கி விற்கக்கூடியது. கடைசியா, நீங்க சின்ன தொகையில ஆரம்பிக்கலாம். உங்க முதலீட்டை நிபுணர்கள் அடங்கிய ஒரு குழு நிர்வகிக்கும்.
இப்போ உங்களுக்கு REITs மற்றும் InvITs பத்தி ஒரு தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை நான் முதலீடு செய்ய தயார், ஆனா மாசம் ஒரு சின்ன தொகையிலிருந்து ஆரம்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கும் ஒரு சூப்பரான வழி இருக்கு. அத பற்றி நாம் வரவரும் பகுதிகளில் விரிவாக பார்க்கலாம்.
பொறுப்பு துறப்பு. இந்த உள்ளடக்கம் கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே. இது முதலீட்டு ஆலோசனை அல்ல.